ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமக. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சிங்க எல்லாருமே பார்க்காத பயிற்சி இந்த பயிற்சி. அது என்னங்க பார்க்காத பயிற்சி? புதன் பகவானுடைய கிரக பயிற்சி. புதன் 126 நாட்கள் நீசமாயி மீனராசில இருந்தார். அதாவது ஜனவரி மாசத்துல இருந்து பாருங்க 126 நாள் மே மாசம் வரை 6ஆம் தேதி வரை அவர் நீசத்துல இருந்தார். இப்ப நீசத்துல இருந்து வெளியில வர்றார். இது ஒரு பக்கம் இது ஒரு பக்கம் இருந்தாலும் ராகு பகவான் சுக்கிரன் சனி ராகு சேர்ந்து படாத பாடுபடுச்சு எல்லாரும் ஒரு லைஃப்ல பாருங்க. அதாவது சுக்கிரன் சனி ராகு பாருங்க. இந்த ராகு பகவான் 18ஆம் தேதிக்கு அப்புறம் ராகு வந்து காலபுருஷனுக்கு 12ஆம் இடத்துக்கு, அதாவது 11ஆம் இடத்துக்கு லாபஸ்தானத்துக்கு வர்றார். சுக்கிரனும் சனியும் சேர்ந்து இருக்குது. யார் ஜாதத்துல சுக்கிரன் சனி சேர்ந்து இருக்கோ பயங்கரமான ராஜயோகம் இருக்கு பாருங்க. இந்த உச்சமான சுக்கிரனோட சனி சேர்ந்தா அது உச்சமான பலன் கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அடுத்து இந்த புதன் பகவான் பாருங்க நீசத்திலிருந்து வெளில வர்றதுனால இந்த 2-3 கிரகத்தால் உங்க வாழ்க்கையில என்னென்ன வெற்றி, அதாவது 126 நாட்களுக்கு பிறகு உங்களுக்கு என்னென்ன உங்க வாழ்க்கையில ஒரு வெற்றி வரப்போகுது. மெயினா பாருங்க உங்க ஜாதகத்துல என்ன தசா புத்தி நடத்துதுன்னு பாத்துக்கோங்க. ஏன்னா எல்லா கிரகமும் நீசத்திலிருந்து வெளில வந்துருச்சு, வக்ரத்திலிருந்து எல்லா கிரகமும் பலமாயிருச்சு, எல்லா கிரகமும் இப்ப நல்லா பலமான இடத்துல இருக்குது. அப்ப ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தால் இப்ப நம்ம சொல்லக்கூடிய புதன் பகவானுடைய கிரக பயிற்சி பயங்கரமான ராஜயோகம் இருக்குங்க. நான் புதன் பயிற்சி இந்த சொல்லல, புதன் வெளியில வந்துட்டாரு. ஒரு அறிவு, ஒரு மனிதனுக்கு அறிவு கிரகம் பலமாகுது, அப்ப புத்தி கிரகம் பலமாகுது. அப்ப உங்களுக்கு எப்படிப்பட்ட காரியத்தை என்னென்ன செஞ்சால் என்னென்ன வெற்றி பெறலாம், இதுக்கான வீடியோ தாங்க இது. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்மளுடைய சேனலுக்கு பாருங்க நிறைய சப்ஸ்கிரைப் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி என்பர்களே, பொதுவாக மகர ராசி காலபுருஷனுடைய 10வது ராசி தாங்க இந்த மகர ராசி. நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம் யார்கிட்ட இருக்கும்? உங்கள்கிட்ட தாங்க இருக்கும். நல்ல உழைப்பாளிகள் தெரியுமா நீங்க? அது மட்டும் இல்லைங்க, எதுலையுமே தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டீங்க, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பீங்க மகர ராசிக்காரங்க. யார் எது பேசலாம் பெருசா கேட்க மாட்டீங்க. உங்க வேலை என்ன அதுதான் முடிக்கணுங்கிற எண்ணம் இருக்கும். பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம், உங்களுடைய திறமை நிறைய இருக்கும். உங்களுடைய திறமையை வெளியில கொண்டாந்தா நீங்க பெரிய ஆள். எது வந்தாலும் சரி தைரியம் நின்னு அடிங்க, எல்லாமே வெற்றியா மாறும். மகரத்தை பொறுத்தவரை தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை எல்லாமே உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு, எதுவுமே மனசுல வச்சுக்க மாட்டீங்க. மகர லக்கணம் மகர ராசி எடுத்துக்க நல்லா உழைச்சிக்கிட்டே இருக்கணும், பயங்கரமா சிந்திக்கக்கூடிய குணம் இருக்கும். எதுலையுமே பாருங்க பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் எல்லார்ட்டையும் பாருங்க மகர ராசியில இருக்கும்.
அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய 126 நாட்களுக்கு பிறகு இந்த புதன் எடுக்கும் புதிய விஸ்வரூபம் உங்களுக்கு பயங்கரமான ஒரு மாற்றம் இருக்கு பாத்துங்க. ஏன்னா சுக்கிரன் வக்கரம், புதன் வக்கரம், இது எல்லாமே வக்கரம். இப்ப எல்லாமே வக்கரம் நிவர்த்தி ஆயிடுச்சு. இனிமே என்ன பலன்? இதுக்கான பதிவு தாங்க அது. அதாவது சுக்கிர பகவானும் சனி பகவானும் சேர்ந்து உச்சத்துல உட்கார்ந்துருக்காங்க. மே மாசம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் சுக்கிரன் உச்சம், சனி பகவானும் ஸ்ட்ராங்கு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு புதன் 4ஆம் இடத்துல இருக்காரு. எப்படிப்பட்ட ராஜயோகம் இருக்கு? இதுக்கான பதிவு உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறாரு, அதுக்கான பதிவு தாங்க இது. கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்கும். தயவு செய்து இது ஒரு பொது பலன் எடுக்கும். உங்களுடைய பிறப்பு ஜாதகம் என்ன திசா புத்தி நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஏன்னா சில பேர் நீங்க சொல்றீங்க பொது பலனே கரெக்டா இருக்குங்க. ஃபர்ஸ்ட் உங்க விதி ஜாதகம் தான் கம்பேர் பண்ணி பார்த்துக்கணும். நம்ம என்ன கர்மாவில பிறந்திருக்கோம், எல்லாத்துக்கும் இறைவன் ஒவ்வொரு கர்மா கொடுத்துருப்பாரு. அது எப்ப வேலை செய்யும் தெரியுங்களா? தசாபதி உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சுதான் தசாபதி வரும்போது அந்த கர்மா வேலை செய்யும். உங்களுக்கு சொல்லுவாங்க இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகம் வருது ராஜா, இதை பார்த்து கவனமா இருங்க, இது நடக்கும், இந்த வயசுல நடக்கும், இது நடக்காது, எதை சொல்லுவாங்க? ஜாதகத்தை வச்சுதான் சொல்ல முடியும். அதனாலதான் பொது பலன் பொது பலன் எல்லா வீடியும் கொடுக்க காரணம். இப்ப பாருங்க, மகரத்துக்கு 7.5 சனி முடிஞ்சிருச்சுங்க, நல்ல டைம் ஆரம்பிச்சிருச்சு. இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் பிரச்சனை சால்வ் ஆகல, கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு சரியாகக்கூடிய நேரம் வருது பாருங்க. இனிமேல் பாருங்க எல்லாமே உங்களுக்கு வெற்றியா மாறும். எது வந்தாலும் சரி நம்மளால ஜெயிக்க முடியுங்கிற தைரியம் உங்களுக்கு வரும் பாருங்க. ஏன்னா தைரியம் இழந்து ரொம்ப ஒரு மனக்குழப்பத்துக்கு போய் ரொம்ப தடுமாற்றத்துக்கு போய் இருக்கிறீங்க மகர ராசிக்காரன். ஒரு நிம்மதி இல்லாத தன்மையை பாக்குறீங்க மகர ராசிக்காரன் லைஃப்ல. எப்படி நிம்மதி இல்லாத தன்மையை பாக்குறீங்க, ஒரு மனக்குழப்பம், இதுவே சரியான இல்லாத அனுகூலம், இது எல்லாமே பாருங்க மகரத்துக்கிட்ட இருந்தா கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. ஏன்னா எஸ் செவ்வாய் நீசத்துல உட்காந்துருக்காருங்க. 4ஆம் வீட்டதிபதி 11ஆம் வீட்டதிபதி பெருங்கொண்ட பணம் இன்கம் போய் நீசமாயி போய் இங்க மே மாசம் 30 தேதி இங்க உட்காந்துருக்கேன். எதிர்பார்த்த அளவுக்கு சரியில்லை. ஜனவரி மாசத்துல இருந்து கேட்டு பார்த்தீங்கன்னா மகரத்தை பொறுத்தவரை ரொம்ப கஷ்டப்படக்கூடிய அமைப்பை காட்டுது. இன்னும் சனி பகவான் பயிற்சி ஆகியும் எனக்கு நல்ல பலன் இல்லைன்னு எத்தனை பேர் சொல்றாங்க தெரியுங்களா? வேலை கிடைக்கல, உத்தியோகத்துல பிரச்சனை. 124 ஜனவரி மாசத்துல இருந்து எத்தனை பேருக்கு வேலை போச்சுன்னு கேட்டு பாருங்களேன், எத்தனை பேருக்கு கடன் இருந்துச்சுன்னு கேட்டு பாருங்களேன், எத்தனை பேருக்கு பகை இருந்துச்சுன்னு பாருங்க கேட்டு பாருங்களேன், எத்தனை பேர் தாய்மாமா உறவுல பிரச்சனை இருந்துச்சுன்னு கேட்டு பாருங்களேன், எத்தனை பேருக்கு அம்மாவுடைய உடல்லையோ இல்லை அப்பாவுடைய உடம்புல, மெயின் அப்பா அம்மா தாய் தந்தை உடல்ல யாருக்கெல்லாம் உடம்பு உபதா இருந்துச்சு கேட்டு பாருங்களேன், ஆமான்னு சொல்லுவாங்க. எத்தனை பேருக்கு வண்டி வாகனம் ரிப்பேர் ஆனிச்சு கேட்டு பாருங்க, எத்தனை பேருக்கு லாப வருமானத்துல மூத்த சகோதர சகோதரி எத்தனை பேருக்கு பிரச்சனை இருந்துச்சு கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. ஏன்னா இவ்வளவு தடைகளை சந்திச்சாங்க இதுக்கு முன்னாடி. ஏன்னா இன்னுமே வரக்கூடிய எதிர்காலம் சூப்பரா இருக்கும் பாத்துக்கோங்க. லைஃப்பை கரெக்டா வாழணுங்க. நல்லா வாழ்ந்தா போதும். வாழ்ந்தாலும் ஒரு வாட்டி நல்லா வாழ்ந்துட்டு போயிடணும். அதான் இனிமே நல்ல ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில உண்டு. எது வந்தாலும் சரி தைரியத்தை முழு விட்டுறாதீங்க, தன்னம்பிக்கை விட்டுறாதீங்க, உங்களால ஜெயிக்க முடியும். ஏன்னா நீங்க ஜெயிக்க பிறந்தவங்க மகர ராசிக்காரன். ஏன்னா தைரியமான ராசி இந்த ராசி. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது மகர ராசி. இனிமேல் வாழ்க்கையில எல்லாமே வெற்றியா வரும். வெற்றி நேரம் வந்துருச்சு. வாழ்க்கையை வெற்றி அடையக்கூடிய நேரம் உங்க பக்கம் தேடி வந்துருச்சு.
இப்ப பாருங்க, அதிகமா பாருங்க, இப்ப வேலை எத்தனை பேருக்கு கிடைக்காதோ கண்டிப்பா வேலை கிடைக்கும். வேலை கிடைக்க ஏன் வேலை கிடைக்கும்? எடுத்தோன்னே ஏன் வேலைக்கிட்ட போறீங்க? ஆறாம் வீட்டு நீச வந்து வெளில வந்துட்டாரு, அவ்வளவுதானே. கண்டிப்பா வேலை கிடைச்சிருக்கணும், இனிமே கிடைக்கும் உங்களுக்கு. அது சூப்பரான வேலைங்க. தூரத்துல போகக்கூடிய வேலை, இங்கே வேலை, வெளிநாடு முயற்சி பண்றீங்களா, வெளியூர்ல முயற்சி பண்றீங்களா, எந்த வேலையும் சரி உங்களுக்கு அனுகூலமா வரும், சப்போர்ட்டா வரும். பார்த்து வெளிநாடு வெளியூர்ல போய் வேலை பார்க்கக்கூடிய யோகமோ இங்கே வேலை பார்க்கக்கூடிய யோகமோ உங்களுக்கு உண்டு. யாரு? மகர ராசிக்கு வேலை கிடைக்காது, வேலை கிடைக்கும். எப்படிப்பட்ட கடன் ஆச்சு இப்ப கடன் அடைச்சிருவீங்க. பொருளாதார வருமானத்தை கவலைப்படாது. இன்னும் மே மாசம் உங்களுக்கு 30 முடியட்டும், அதுக்கப்புறம் பாருங்க சூப்பரா இருக்கும் பாருங்க. இதை எழுதியே வச்சுக்கோங்க. மே மாசம் 30ஆம் தேதிக்கு அப்புறம் வரும் உங்களுக்கு லாபம், வருமானம், இன்கம் சந்தோஷம் சூப்பரா இருக்கும். இடமோ வீடு மூலியமோ காசு பணமோ ஒரு வழக்கு சார்ந்த பிரச்சனையோ சரியாகி உங்களுக்கு லாபத்தை கொடுக்க பாரு, பார்த்துக்குங்க. வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்க, வெளியூர் வேலை பார்க்குறவங்க வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறலாம், அதுக்கான அனுகூலம் அதிகமா இருக்கு, பார்த்துக்குங்க. வருமான இன்கம் பொருளாதாரம் குறை இல்லாம மே மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் கொடுப்பாரு. ஏன்னா வருமான ஸ்தானத்தை இந்த குரு பகவான் உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருந்து அவர் பார்ப்பார், ரெண்டாம் இடத்தை பார்ப்பார். அதனால வருமான இன்கம் குறையாது, கவலைப்பட வேண்டாம். ஏன்னா ஏழரை சனி முடிஞ்சு இன்னும் நல்ல பலன் வராமல் நெருக்கி இனிமே கண்டிப்பா உங்களுக்கு வரும் பாருங்க. சகோதர சகோதரி உறவு, லாப வருமானம், விரைய செலவு எதுவுமே இருக்காது. கொஞ்சம் லாப வருமானத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுப்பார். குழந்தைகளுக்கு சுப செலவு, சுபகாரியங்கள் தேடி வரும் பாருங்க. குழந்தைகளுக்கு சுபகாரியம், சுப செலவுகள், பூர்வீக சொத்து, பூர்வீக இடம் கண்டிப்பா கிடைக்கும். சொத்து சந்த பிரச்சனை சரியாகும். இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. எது வந்தாலும் சரி, இனிமேல் தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. எல்லாமே உங்க பக்கம் வெற்றியா மாறும். கணவன் மனைவி ஒற்றுமை, படிப்பு, கல்வி, கூட்டு தொழில், வியாபாரம், இதெல்லாமே சூப்பரா இருக்கும். தாய் மாமனுடைய உறவும் பாருங்க நல்லா இருக்கும். இனிமே எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டு பாருங்க, லோன் சாங்ஷன் ஆகும். எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டாலும் லோன் உடனே சாங்ஷன் ஆகும். நல்ல ஒரு மாற்றம் வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா இருக்குது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், மெயினா பாருங்க இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, ஆசிரியர் வேலை, share marketing, commission agency, real estate business, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை எல்லாமே சூப்பரா இருக்கும். மெக்கானிக்கல் ஃபீல்டு, மருத்துவ ஃபீல்டு எல்லாமே சூப்பரா யோகத்தை கொடுத்துருவாரு. சொத்து சார்ந்த பிரச்சனை, வில்லங்க எது இருந்தாலும் சரியாகும் பாத்துங்க. பெண்களுக்கு எந்த காரியம் நல்லா இருக்கும். மெயினாக விளையாட்டுத்துறை சூப்பரா இருக்குங்க. இது எத்தனை பேர் லாட்ரி யோகம் இருக்குன்னு ஆசை இருக்கு, கண்டிப்பா எடுங்க. பயங்கரமான யோகம் இருக்குது, கண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, லாட்ரி யோகம் கண்டிப்பா இருக்குது. அப்ப மகர ராசியை பொறுத்தவரை நல்லா டைமிங் பக்காவா இருக்குது. கரெக்டா பிளான் பண்ணி போனா கண்டிப்பா ஜெயிக்கலாம். எது வந்தாலும் சரி. யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கலாம் பாருங்க, நல்லா இருக்கும். எலக்ட்ரிக்கல் ஃபீல்ட்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கும் பாருங்க. நல்ல ஒரு மாற்றம். இனிமேல் ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, இனிமேல் நல்ல நேரம் நெருங்கிருச்சு. வாழ்க்கையை கரெக்டா பயணிங்க, கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம் இருக்குது. நட்சத்திர பலன்கள் போமா? முதல் நட்சத்திரம் உத்திர நட்சத்திர பலன்கள். நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், தன்மையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் சரி உங்களுக்கு வெற்றியா வருது உத்திராடத்துல பலன். பூர்வீக சொத்து, பூர்வீக இடம் சொத்தையமா கண்டிப்பா கிடைக்கும். அதே மாதிரி வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, தொழில் வாங்குறது, உத்தியோகத்துல சூப்பரான ஒரு மாற்றம் வரும். அதே மாதிரி தலைமை பொறுப்பு போகக்கூடிய அமைப்பு வரும். தொழில லாபத்தை பார்க்குறீங்க, உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே தேடி வரும் பார்த்துக்கோங்க.
ஆனா சுபகாரியம் சுப செலவு கண்டிப்பா இருக்குதுங்க உத்திராடத்துல பிறந்தவங்க. ஏன்னா ஏன் அப்படி சொல்றோம்னா 14ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, இந்த சூரிய பகவான் 5ஆம் பாதத்துல போய் சுபகாரிய சுப செலவை கண்டிப்பா கொடுத்துருவாரு. லாட்ரி யோகம், திடீர் யோகம், ராஜயோகம் எல்லாமே உங்களுக்கு சூப்பராக பர்ஃபெக்டா வேலை செய்யும். எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. யாரு? இந்த உத்திராடத்தை பிறந்தவங்க. அரசாங்கம் மூலம் அரசியல் சார்ந்த விஷயம், படிப்பு கல்வியில நல்ல ஒரு மாற்றங்கள், இது எல்லாமே சூப்பரா இருக்கும் இந்த உத்திராடத்துல பிறந்தவங்க. IAS IPS படிக்கிறவங்க சூப்பரா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா திருவோணத்துல பிறந்தவங்க ஒரு அன்பான குணம், ஒரு கற்பனையான குணம், திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். அதாவது திருவோணத்துல பிறந்தவங்க மட்டும் பாருங்க, நல்ல ஒரு கலைகளை விரும்பக்கூடிய குணம், ஒரு நிறைய கற்பனையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலுமே ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்பு கல்வியோ சூப்பரா இருக்கும். தொழில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். எது வந்தாலும் சரி தைரியம் விட்டு விட்டுறாதீங்க திருவோணத்துல பிறந்தவங்க. ஏன்னா நீங்க கற்பனை பயங்கரமா பண்ணுவீங்க. ஒரு வேலை கொடுத்தா ஒரு அந்த வேலையை முடிக்கணுங்கிற சிந்தனை உங்க மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். நிறைய கலை இசையை ரொம்ப விரும்பக்கூடிய ஆளா இருப்பீங்க. எங்கே போனாலும் பர்சனாலிட்டியா போவீங்க. இனிமே பாருங்க லைஃப்ல எல்லாமே வெற்றியா வருது. வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது, தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு எல்லாமே சூப்பரா இருக்கு. இருக்கக்கூடிய முயற்சியை வெற்றியை அமைச்சு கொடுப்பாரு. அதாவது இந்த திருவோணத்துல பிறந்தவங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க இதுலையுமே ஒரு அடக்க ஒடுக்கமான குணம் இருக்கும், ஒரு அன்பான குணம் இருக்கும், ஒரு தைரியமான ஒரு குணம், தன்மையை விட மாட்டீங்க, எதுவுமே தன்மானத்தை விட மாட்டீங்க. இனிமே பாருங்க நல்ல ஒரு மாற்றம் வருது. அதாவது அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு, நான் அவிட்டத்தில் பிறந்தவங்க நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுப்பாரு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் சந்தோஷம், படிப்பு கல்வி எல்லாமே சூப்பரா இருக்கும் அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. இன்னும் 30ஆம் தேதி வரட்டும், அதுக்கப்புறம் பாருங்க மே 30 வந்தாதான் உங்க வாழ்க்கையில் நிறைய ஒரு சுப செலவு, சுபகாரியங்கள், வெளிநாடு யோகங்கள், வெளியூர் யோகங்கள். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கீங்க, உடல் ரீதியா மன ரீதியா நிறைய குழப்பத்துக்கு போய் தடுமாற்றத்துல இருக்கீங்க. இனிமே தடுமாற்றம் மாட்டீங்க. மே மாசம் 30ஆம் தேதிக்கு அப்புறம் அவிட்டத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் வருது. Electrical field, electronic field, share marketing, commission எல்லாமே சூப்பரா இருக்கும். ரியல் எஸ்டேட் எல்லாம் பாருங்க சூப்பர் நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுப்பாரு. வரக்கூடிய புதனுடைய கிரக பயிற்சி 126 நாட்களுக்கு பிறகு மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.